Welcome G M Tailor and Aari designer. இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கோழி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். சரியா? ஆனால் நிறையா பேர் இப்போல்லாம் வந்து கோழி வளர்க்குறதெல்லாம் வந்து ஒரு சின்ன இடமா இருந்தாலும் போதும், ஒரு ரெண்டு மூணு கோழியாவது வீட்டில் வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க, வளர்ப்பாங்க. வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும் கோழியோட நம்ம நாட்டுக்கோழி முட்டை வந்து எவ்வளோ நல்லது, அதுமாதிரி நாட்டுக்கோழி எவ்வளோ உடம்புக்கு நல்லது, ப்ராய்லர் சாப்பிட்றத விட நாட்டுக்கோழி எவ்வளோ நல்லதுங்கிறது தெரியும். இப்போ எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன பண்ணுது, மண்ணை நல்லா கிளச்சிட்டு அந்த மண்ணை வந்து சிறகாலேயே வந்து உடம்புக்குள்ளெல்லாம் இது பண்ணிக்கிறது. அந்த ப பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணுறது எதுக்கு? ஏன்னா கோழி வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். சரி, அங்கே பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். இந்த உடம்பு ஃபுல்லாக மண்ணை வச்சு இது பண்ணுது இந்த பார்த்தீங்களா. அதனால் இந்த மாதிரி எதுக்கு பண்ணுது அப்படிங்கிறத கோழி வளர்த்தவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த என்னன்னு தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கமெண்ட்டு கீழே நான் சொல்கிறேன். ஓகேவா? நான் அடுத்து இவங்க ம மணல் குளியல் குளித்து முடித்த உடனே, மணல் குளியல் உண்மை அது கிடையாது, நான் சொல்கிறேன் மணல் குளியல்னு. அந்த மணல் குளியல் வந்து எதுக்கு குளிக்க அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியேவும். சரியா? இன்னொருத்தவங்க வருவாங்க பாருங்கள், இந்த இவங்களும் பாருங்கள், இவங்க கொஞ்சம் சேட்டைக்காரங்க. பாருங்க, இங்கேருந்து வந்தவங்க அங்கே போய் பாரு, ஒரு கோழி அங்கே என்ன ஒரு சேட்டைன்னு பாருங்களேன். ம் திரும்ப வருவாங்க, வந்துட்டு வாங்க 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 வாங்க. இது வந்து இந்த கோழி வந்து அப்படி பண்ணாது பாருங்கள், சும்மா அந்த இறைய மட்டும்தான் கிளைக்க பார்க்கும். இந்த கோழி அப்படி பண்ணாது. அப்போ அந்த கோழி ஏன் அப்படி பண்ணுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னோடய சேனல் போய் பாருங்கள், பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you all friends.